காலை வணக்கம். தொடர்ந்து பல முறை உங்கள் கட்சிக்காரர்கள் உங்களை அணுகலாம். அவர்களுடைய கடவு சீட்டு, பாஸ்போர்ட், அது வந்து ரெனியூ பண்ணும்போது அதை ரெனியூ பண்ணாமல் அதிகாரிகள் வந்து அவர் மீது குற்ற வழக்கு நிலுவையில் இருப்பதாக ரத்து செய்வது, அதை வந்து கொடுக்காம நிறுத்தி வைத்திருப்பாங்க. ஸோ அதற்கான நிவாரணம் வழங்குவதற்கு உங்களை அணுகும்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தீர்ப்புகள் வந்து AIR online 2021 SC 1086, AIR online 2019 SC 2339, AIR 2013 SC criminal 2418, AIR 1978 SC 597. இது வந்து ரீசெண்டாக தெலுங்கானா ஹைகோர்ட்டில் AIR 2024 Telangana 127, Venkata Sivakumar Yaddanapudi versus Union of India வழக்கில் Passport Act section 5(2)(c), Passport Act section 15 and section 5(2)(c), passport rules rule 12 எல்லாம் காட்டி பாஸ்போர்ட் ரெனிவல் அப்போ அவருடைய குற்ற வழக்கு நிலுவையில் இருந்தால் கூட அவர் ரெனிவலை நீங்கள் அனுமதிக்கணும். ஏன்னா பாஸ்போர்ட்டு வைத்துக்கொண்டு அவர் வெளியூர் போகிறதுக்கு உரிமை இருக்கிறதுனால அதை வந்து டினை பண்ணுறது வந்து அவருடைய அடிப்படை உரிமை, லோகோமோட்டிவ் ரைட்டை டினை பண்ணுறதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து 10 வருடத்துக்கு பாஸ்போர்ட் ரெனியூ பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. மேனகா காந்தி case, Maneka Gandhi versus State of Maneka Gandhi Passport Authority of இந்தியாவில் இரண்டு தீர்மானங்கள் வந்து வரையறுக்கப்பட்டது. நம்பர் 1 வந்து லோகோமோட்டிவ் ரைட், வெளிநாடு சென்று வருவதும் ஜீவாதார உரிமை, ஆர்டிகல் 19. அடுத்தது வந்து பாஸ்போர்ட் அத்தாரிட்டி வந்து அத்தாரிட்டி அப்படின்னு ஆர்டிகல் 12-ல் சொல்லியிருக்காங்க. ஓகே, காலை வணக்கம், நன்றி.